என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருபெரும்புதூர் நகர திமுக சார்பில் கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க தமிழக முதலமைச்சர் உத்தரவின்படி திமுகவினர் தண்ணீர் பந்தலை திறந்து வருகின்றனர். திருபெரும்புதூர் நகர திமுக சார்பில் நகர செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா அண்ணா சிலை மற்றும் ராமானுஜர் கோவில் பகுதியில் நடைபெற்றது. தெற்கு ஒன்றிய செயலாளர் கோபால், ஒன்றிய குழு தலைவர் எஸ்.டி. கருணாநிதி, நகர்மன்ற தலைவர் சாந்தி சதீஷ்குமார், நகர்மன்ற துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பழச்சாறு, மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் ஆகியவற்றை வழங்கினார். ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் தாகம் தீர்க்கும் மோர், வெள்ளரிக்காய், பழச்சாறு, பழங்கள் ஆகியவற்றை பெற்று சென்றனர். இதில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க வாங்க, வாங்கிட்டு வந்துட்டே இருங்க.
வாங்க வாங்க வாங்க.
உள்ள நின்னுக்கிறாரு.
அண்ணா வாங்கிட்டு வந்துட்டா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.